வணக்கம். இப்போ தமிழ் சினிமாவையே ஒரே பேச்சா பேச வைக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிம்புவும் vetrimaaran உம் இணையற ஒரு புது படம் பத்தி தான்.
ஆமா, குறிப்பா அந்த டெஸ்ட் ஷூட் போட்டோ பயங்கரமா போயிட்டு இருக்கு.
கரெக்ட். அது நிறைய கேள்விகளையும் எதிர்பார்ப்பையும் கிளப்பி இருக்கு. இது வடசென்னை 2வா இருக்குமா, இல்லைன்னா இது வேற ஒரு புது கதையா? இதுதான் இப்போ பெரிய கேள்வி. சரி, இதுல எது உண்மை, எது சும்மா கெஸ்ஸிங் அப்படின்னு கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாமா? வாங்க இந்த மேட்டரை கொஞ்சம் அலசுவோம்.
ஓகே.
முதல்ல அந்த போட்டோ பயங்கர வைரல் ஆச்சே. vetrimaaran, simbu, அப்புறம் சர்ப்ரைஸா நம்ம டைரக்டர் நெல்சனும் இருக்காரு.
ஆமா ஆமா, பார்த்தேன்.
இது str 49, அதாவது சிம்புவோட 49th படத்துக்கான டெஸ்ட் ஷூட்னு அந்த வீடியோல சொல்றாங்க. சிம்புவோட கெட்டப்ப பத்தி என்ன சொல்றீங்க? புது ஹேர் ஸ்டைல், கைய பின்னாடி கட்டிக்கிட்டு.
செம மாசா இருக்கு. கட்டம் போட்ட சட்டை, அப்புறம் அதே மாதிரி கட்டம் போட்ட லுங்கி, பார்க்கவே ஒரு மாதிரி ரகட் லுக்கா இருக்கு.
ஆமா இல்ல, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நெல்சனோட இருப்பு தான்.
ஆமா, அதுதான் பெரிய சஸ்பென்ஸ் மாதிரி இருக்கு. அவர் படத்துல ஒரு கேமியோ பண்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு தகவல்னு.
ஓ, அப்படியா?
இது மட்டும் இல்லாம ஆண்ட்ரியா, சமுத்திரகனி, கிஷோர் இவங்களும் முக்கியமான ரோல்ஸ்ல இருக்கிறதா அந்த சோர்ஸ்ல சொல்றாங்க.
ஓஹோ. ஆனா இதுல kavin, manikandan இவங்களும் கேமியோ பண்றதா ஒரு பேச்சு இருக்கே.
இருக்கு. ஆனா அந்த வீடியோவே இது கன்ஃபார்ம் ஆகாத நியூஸ்னு தெளிவா சொல்லுது. சோ அது இப்போதைக்கு ஒரு யூகம்தான். nelson இருக்கிறது மட்டும் ஓரளவுக்கு உறுதியா தெரியுது.
சரி சரி, அப்ப nelson கேமியோ லிஸ்ட்ல இருக்காரு. இப்போ அந்த முக்கியமான குழப்பத்துக்கு வருவோம். இது வடசென்னை 2 தானா?
ஆமா, இதுதான் பெரிய கேள்வி. ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி குபேரா படம் ஆடியோ லான்ச்ல dhanush சொல்லியிருந்தாரு, 2026ல vada chennai 2 shooting start ஆகும்னு.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அதனால இப்போ வந்திருக்கிற இந்த simbu vetrimaaran படம் ஒருவேளை வடசென்னை கதைக்களமா இருந்தா கூட ஒரு தனி சப்ஜெக்டா இருக்கலாம். அதாவது விசாரணை மாதிரி ஒரு தனி படமா இருக்குமோ அப்படின்னு அந்த வீடியோ ஒரு பாயிண்ட்டை முன்வைக்குது.
ஓ, அப்போ வடசென்னை யூனிவர்ஸ்ல இருக்கலாம், ஆனா வடசென்னை 2 கிடையாதுங்கிற மாதிரி
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதுதான் இப்போதைக்கு இருக்கிற குழப்பம்.
சரி, இந்த டெஸ்ட் ஷூட் பத்தின டீடைல்ஸ் ஏதாவது இருக்கா? எங்க நடந்துச்சுன்னு?
அந்த வீடியோ சொல்றபடி சென்னையில எழும்பூர்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல நடந்திருக்கு.
ஓஹோ.
அடுத்த மாசம், அதாவது ஜூலை 2வது வாரத்துல படப்பிடிப்பு தொடங்க வாய்ப்பு இருக்குன்னு, அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் மாதிரி தான் இந்த டெஸ்ட் ஷூட் நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே. ப்ரொடக்ஷன் சைடுல யாரு?
இது கன்ஃபார்ம்டு நியூஸ். படத்தை கலைப்புலி எஸ் Thanu தான் தயாரிக்கிறார்.
சரி, மியூசிக்?
அதுல இன்னும் கொஞ்சம் குழப்பம் இருக்கு. சந்தோஷ் நாராயணன் பேர் அடிபடுது, ஜிவி பிரகாஷ் பேரும் அடிபடுது. ஆனா எதுவுமே இன்னும் ஃபைனல் ஆகல. அதுவும் யூகம்தான்.
ஹீரோயின் பத்தி ஏதாவது தகவல்?
அதுவும் இல்ல, இன்னும் முடிவு செய்யப்படலைன்னு தான் அந்த வீடியோ சொல்லுது. கூடிய சீக்கிரமே ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம். அப்போதான் இந்த ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் பத்தின முழு விவரம் தெரியும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா simbu vetrimaaran படம் str 49 confirmed.
ஆமா.
Nelson cameo almost confirmed.
Thanu தயாரிப்பாளர், இதுவும் கன்ஃபார்ம்ட்.
கரெக்ட்.
ஆனா இது வடசென்னை 2வா, kavin manikandan இருக்காங்களா, மியூசிக் யாரு, ஹீரோயின் யாருங்கிறதுலாம் இன்னும் கேள்விக்குறிதான்.
ஆமா, இதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சரி, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது? ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சிருக்கு, டெஸ்ட் ஷூட் முடிஞ்சிருக்கு, இதுவே ஒரு பெரிய ஹைப் ஏத்தி இருக்கு. ஆனா கதை என்னவா இருக்கும், மத்த டீடைல்ஸ் என்னங்கிறதெல்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் நம்ம பொறுத்து தான் இருக்கணும்.
ஆமா, ஒரு வகையில வடசென்னை 2வா இல்லையாங்கிறத விட வெற்றிமாறனும் சிம்புவும் முதல் தடவையா இணையறாங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
Vada Chennai 2 வருது சீக்கிரம்.
நிச்சயமா.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. வெற்றிமாறனோட ஸ்டைல் நமக்கு தெரியும். இது ஒருவேளை விசாரணை மாதிரி ஒரு தனிப்படமா இருந்தான்னு வச்சுப்போமே, வடசென்னை 2 இல்லாம சிம்புவை எந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல நாம பார்க்கலாம்? ரொம்ப அழுத்தமான யதார்த்தமான ஒரு கதாபாத்திரமா? வெற்றிமாறனோட வழக்கமான ஹீரோக்கள்ல இருந்து சிம்பு எப்படி மாறுபட்டு தெரிவாருன்னு நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.